வணக்கம் மக்களே, நெக்ஸ்ட் மந்த் ஜூலை செவன்த்லேருந்து stock market live class start ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், லேர்ன் பண்ணலாம். ப்ரைவேட்டாக WhatsApp குரூப் இருக்கும், டிஸ்கஸ் பண்ண. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். புக்கிங் தி சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணி உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் புக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு ஸ்டாக்குமே இப்போ செம்மையான அண்டர் வேல்யூவேஷன் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்பயுமே பை பண்ண நல்ல சான்ஸ் இருக்குது, செம்மையான அதுவும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் விப்ரோ தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஃபோர் எயிட்டி டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் தி பி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டுவெண்ட்டி டூ இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் வந்து இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா இங்கே டுவெண்ட்டி நைன் இருக்குது. ஸோ உங்களுக்கு இப்போயே தெரிஞ்சிருக்கும், ஸ்டாக் தி பி ரேஷியோட நம்ம ஸ்டாக் ப்ரைஸை கம்பேர் பண்ணிச்சுன்னா இப்பயுமே அண்டர் வேல்யூவேஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆர்ஓசிஇ இங்கே செவன்டீன் பர்சன்ட் இருக்குது. அதே மாதிரியே ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோர்டீன் பர்சன்ட் இருக்குது. சொல்கிற அளவுக்கு அதிகமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இங்கேயுமே பார்க்க முடியுது. சேட் பேட்டர்ன்லேயுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ண முடியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு நம்ம ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் இங்கேயுமே ஒரு ஒரு சம்திங் அரௌண்ட் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டாக் இப்பயுமே கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் நல்ல அண்டர் வேல்யூவேஷனில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே ரொம்ப அதிகமாக இங்கே அண்டர் வேல்யூவேஷனில் அதுவும் கரெக்ஷனில் ட்ரேட் ஆகிறதுக்கான இதோட மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். யூஎஸ்ல இங்கே வரப்போகிற ஆறு மாதத்துக்கு அப்புறம் இங்கே எலெக்ஷன் வரப்போகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஐடி ஸ்டாக் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தா தெரியும், ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ஸ்டாக்குமே இங்கே அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் நம்ம இன்ஃபோசிஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஹெச்சிஎல் எடுத்துக்கலாம், டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே எல்லாமே இங்கே ஓரளவுக்கு ப்ரைஸ் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இம்பார்ட்டண்டாக இங்கேயுமே ஒரு விஷயம் நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். இங்கே ஃபைனான்சியல்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. டெட் டு ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஜீரோ பாயிண்ட் டூ டூ இருக்குது. இதுவுமே ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு லைட்டாக மினிமலாக தான் பார்க்க முடியுது. அதே மாதிரியே ஸ்ட்ராங்கான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிளட்ஜிங் பர்சன்டேஜ் பார்க்கும்போது இங்கே ஆல்மோஸ்ட் வந்து சுத்தமாக வந்து இவங்க ஸ்டேக்கை இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இது ரொம்ப பெரிய பாசிட்டிவான விஷயம். அதேமாதிரி சேம் டைம் இன்னொன்று வந்து ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து செவன்ட்டி டூ பர்சன்ட் ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்கான இங்கே ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல் இங்கே சேட் பேட்டர்லையுமே இங்கே ரீட் பண்ணும்போது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இங்கேருந்து ஒரு பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து வந்திருக்கு. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்தது இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். இங்கே பார்த்தா நல்லா கிளியராக தெரியும்.
கண்டினியூஸாக வந்து இங்கே க்ரீன் கேண்டலில் நல்ல ஒரு பெஸ்ட்டான இங்கே பிரேக் அவுட் வந்து இங்கே கிடச்சிருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்ம இந்தியன் பொலிட்டிஷியன் எலெக்ஷன் நடந்துச்சு. அதனால தான் ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கே டவுன் ஆச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது ஜூன் ஃபோருக்குமே இங்கே பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் இங்கே நம்மளது ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட் வந்ததுக்கு அடுத்தது ஸ்டாக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவுமே கண்டினியூஸாக க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான இங்கே மூவ்மெண்ட்டுமே இங்கே கிடச்சிருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே இப்போ பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி இப்பயுமே பார்க்க முடியுது. இப்பயுமே நம்ம இந்த ஸ்டாக்கை பை பண்ணோன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்னை நம்ம சேல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே நம்ம பை பண்ணும்போது ஆல்மோஸ்ட் இங்கேயுமே பார்த்துச்சுன்னா ஒரு அக்யூரேட்டாக ஒரு சொல்லணும்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா தேர்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்த்தீங்கன்னா நம்மளது இங்கே ரெசிஸ்டன்ட் லைன்லேருந்து தான் இங்கே கவுண்ட் ஆகுது. ஏன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ரெசிஸ்டன்ட் லைனுமே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கம்மியான ப்ரைஸில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இந்த கரெக்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம பை பண்ணோம்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம டார்கெட்டில் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் சொல்லணும்னா ஒரு பெட்டரான ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ்லேயே நம்ம டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ரிட்டர்னில் நம்ம டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். நம்ம லிஸ்ட்டில் இங்கே ரெண்டாவது இருக்க ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இதுவுமே ஒரு நியர் அபவுட் வந்து மணப்புரம் ஃபைனான்ஸ் தான் இருக்குது. இதுவுமே நல்லா கிளியராக பாருங்கள். மணப்புரம் ஃபைனான்ஸுமே இப்போ கரண்ட்டாக வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி செவனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே வந்து ஸ்டாக் தி பி நல்லா கிளியராக கவனிங்க. ஸ்டாக் தி பி பார்த்தீங்கன்னா இங்கே செவனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே டைம் வந்து இங்கே இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நியர் அபவுட் சொல்லணும்னா ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து வேல்யூவேஷனில் கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்பயுமே, அதுவும் அண்டர் வேல்யூவேஷனில் தான் ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே இப்போ ஒரு நல்ல பெட்டரான டைம் இந்த ஸ்டாக்கையுமே பை பண்ணுறதுக்கு. இங்கே ஆர்ஓசிஇ பாருங்கள், இங்கே தேர்ட்டீன் பர்சன்ட் இருக்குது. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்டாக இதையுமே நோட் பண்ணிக்கிங்க. இது வந்து ஃபைனான்ஸில் இருக்கிற ஒரு செக்டர் ஸ்டாக்கு. அதனால் ஆர்ஓசிஇயும் அண்ட் ஆர்ஓஇயும் இங்கே அந்த அளவுக்கு மோஸ்ட்லி பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா அதே சேம் டைம் இம்பார்ட்டண்டாக ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இதை டெஃபினட்டாக இங்கே நோட் பண்ணி ஆகணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பார்க்க முடியுது. இதுவுமே ரொம்ப அதிகமான அபோவ் ஆவரேஜில் இருக்கிற நல்ல பெட்டரான பர்சன்டேஜ் தான். ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே டெக்னிக்கலில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் கரெக்ஷன் தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது அதே மாதிரி இங்கேயுமே நல்லா கிளியராக பாருங்கள். இந்த இடத்துலையுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இங்கே ஒரு க்ரீன் கேண்டில் இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் கிடச்சதுக்கு அடுத்தது இன்னொரு இம்பார்ட்டண்டான ஒரு பாசிட்டிவ் சைன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரீட்ரேஸ்மெண்ட்டுமே ஆயிருக்கு. இதுவுமே ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் தான். டெக்னிக்கல் தி சேட் சப்போர்ட்டில் இதுவுமே பார்க்குறது ஒரு பெட்டரான விஷயம் தான். அதுக்கு அடுத்தது சேட்டில் ஒரு நல்ல பெட்டரான இங்கே ரேலி பார்க்க முடிச்சு. அண்ட் சேம் டைம் இங்கேருந்து கீழே வந்துச்சு. அண்ட் அகைன் வந்து இதே மாதிரியே தான் ஒரு பெட்டரான ஒரு ரேலி பார்க்க முடிச்சு. அண்ட் அகைன் கீழே வந்துச்சு. திரும்பவுமே ஓரளவுக்கு இப்பயுமே ஓரளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்சில் அதுவும் அண்டர் வேல்யூவேஷன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள், நல்லா இங்கே கவனமாக கேளுங்க. ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே வந்து இங்கே குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ரெவன்யூ வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் தான் இப்போ கரண்ட்டாக இருக்க March quarter two thousand three sorry two thousand three hundred sixty க்ரோர்ஸில் இங்கே ரெவன்யூ இருக்குது. அதே மாதிரியே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா இதே வந்து ஒரு லாஸ்ட் குவார்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் நம்பர் இங்கே பார்க்க முடியுது. அதை விட கொஞ்சம் கம்மியாக ஃபைவ் சிக்ஸ்டி த்ரீ இருக்குது. இதுவுமே பரவாயில்ல, ஒரு சூப்பர் அண்ட் ஸ்ட்ராங்கான அப்ரோச் தான். அதே மாதிரியே இங்கே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே ரெவன்யூ வந்து கண்டினியூவாக இங்கே எவ்ரி இயர்ஸ் நம்பரில் இன்க்ரீஸ் ஆகிறது நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மார்ச்சில் இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஆல்மோஸ்ட் வந்து எயிட் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல சூப்பரான நம்பர். அதே மாதிரியே இங்கே நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. எவ்ரி இயர்ஸ் இங்கே நம்பரை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இப்போ கரண்ட்டாக இருக்கிற மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் அதுவும் ரொம்ப அதிகமான டூ தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நம்பர்ஸில் பார்க்க முடியுது. கம்பெனி இங்கே கண்டினியூஸாக குவார்டர்லியாக இருக்கட்டும் இல்லை ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் இயர்லி பேசிஸ்லேயாக இருக்கட்டும் ரெண்டுமே வந்து இங்கே நல்ல நம்பர்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இன்வெஸ்டர்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான நல்ல ஒரு சூப்பராக தான் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்க்கு மேலே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் ஸ்டேக்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் தான். இப்போயுமே நம்ம இந்த ஸ்டாக்கை பை பண்ணோன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே டெக்னிக்கலில் பார்க்கும்போது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஓரளவுக்கு இங்கேயுமே நல்லா இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் வந்து நல்லா சாரி ப்ரீவியஸாக இந்த சேட் பண்ண நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இதை மறந்துட்டேன். நல்லா கிளியராக பாருங்கள். இங்கே வந்து ரெசிஸ்டன்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணப்போ வெறும் ஒரே ஒரு டைம் மட்டும்தான் ரீட்ரெஸ் வந்து இங்கே சப்போர்ட் எடுத்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து மேலே போச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேயுமே ஃபஸ்ட் டைம் வந்து சப்போர்ட்டை பிரேக் பண்ணலை. இதுவுமே ஒரு பாசிட்டிவான சைன் தான். அண்ட் சேம் டைம் இன்னொன்று இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள். இங்கே எலெக்ஷன் வந்து ஜூன் ஃபோருக்கு இங்கே ரிசல்ட் வந்துச்சு. அண்ட் அப்பயுமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டை வந்து இங்கே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கே கீழே போகவே இல்லை. இது ரொம்ப ரொம்ப பெரிய நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பாசிட்டிவான சைன். இதுலேருந்தே உங்களுக்கு இப்போ நல்ல கிளியராக புரிஞ்சிருக்கும். இங்கேயுமே நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான இங்கே மூவ்மெண்ட்டுமே இங்கே பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே நம்ம இந்த ஸ்டாக் ப்ரைஸை பை பண்ணோன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் ஆல்மோஸ்ட் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இதையுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணோம்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்மளோட டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு twenty two percent profit return பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம பை பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னில் நம்ம இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். நல்ல ஒரு பெட்டரான வரப்போகிற ஒரு அப்கமிங் மந்தில் இல்லைன்னா ஒரு சில மந்த்க்குள்ளேயே நல்ல பாசிட்டிவான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கையுமே நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு உங்கள் மொத்த அமௌண்ட்டை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள். அண்ட் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து வெறும் ஜஸ்ட் இங்கே த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம போர்ட்ஃபோலியோவை டைவர்சிஃபை பண்ணி அண்ட் பேலன்ஸாக வந்து வைக்கிறதுக்கு ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அப்ரோச்சாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் டெய்லியுமே வீடியோஸ் கொண்டு வரதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்குமே லைக், சப்ஸ்கிரைப்லாம் அந்த பட்டனை தட்டாமல் பார்த்துட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸில் உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? நீங்கள் எந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்க? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.